குளத்துல இருந்து நீர் எடுத்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணி முடிக்கிறப்ப சிலை வந்து சேரலன்னா என்ன பண்றது? இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்காம போயிடும்ல.
இதுதான் அவளோட திட்டம். இத புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
டேய் ஆவுடை, நானே வந்து அருள் வாக்கு சொன்னாலும் அதை திரிச்சு பேசுறியா? என்னோட வாக்கையே கேலி பேசுவியா? இப்போ நீ அமைதியா இருக்கணும், இல்லனா உன் வம்சமே தலைக்க முடியாத ஒரு சாபத்துக்கு ஆளாயிடுவ. என்ன நின்னுட்டீங்க? குளத்துல இருந்து 3 குடம் நீர் எடுத்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. என்னாச்சு?
திடீர்னு அம்மனோட அருள் வந்துருச்சுமா உனக்கு.
ஆத்தா என்ன சொன்னா?
கோவில் குளத்துல இருந்து 3 குடம் நீர் எடுத்து பிள்ளையார் சிலைக்கு அபிஷேகம் பண்ண சொல்லிச்சு. அப்படி அபிஷேகம் பண்ணா காணாம போன சிலை எங்க இருக்குன்னு பிள்ளையார் காட்டி கொடுத்துருவாராமா.
அப்படியா? அது நானே பண்றேன்.
சரிம்மா, நீயே போய் நீர் எடுத்துட்டு வா.
என்னப்பா இது? பிள்ளையாருக்கு தண்ணி ஊத்துனா சிலை வந்துடுமா என்ன?
ஏங்க, நீங்க சொன்ன மாதிரி கும்பாபிஷேகம் நடக்க கூடாதுன்னு துர்கா ஏதோ டிராமா போடுறாங்க.
இல்ல, நான் ஊருக்காக அப்படி சொன்னேன். அவளை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியே ஆகணும். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. பிள்ளையாருக்கு அபிஷேகம் முடிஞ்சதும் சிலை வந்தாகணும்ல, எப்படி வருதுன்னு பாப்போம்.
சீக்கிரமா நம்ம கோவிலுக்கு போயிட்டா கனகாக்கு பதிலா நம்ம இடம் மாறிடலாம். அதுக்கப்புறம் சின்னையா முன்னாடி போய் ஜம்முன்னு நிக்கணும். எப்படியாவது அவரை கிராஸ் பண்ணி போயிடலாம்.
என்னது துர்கா மாதிரி இருக்கு? துர்கா,
ஐயோ, சின்னையா பாத்துட்டாரு, இப்ப என்ன பண்றது?
பார்த்திருந்தேன் பார்த்திருந்தேன் பார்வைகள் போய் வரும் தூரம் வரை.
நீங்காமல் உன்னை நான் எண்ணி வாழ்ந்தேன். நினைவில் பாதி கனவில் பாதி நாள்தோறும் இதே நிலை.
வெளியில் சொல்ல முடியாதென்றும் நான் கூட அதே நிலை. பார்த்திருந்தேன் பார்த்திருந்தேன் பார்வைகள் போய் வரும் தூரம் வரை. பேசாத கதை நூறு பேசும் நிலை வரும்போது வார்த்தை என எதுவும் வராது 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 மௌனம் நானேனே.
காலம் உறைந்தே போகும், காற்று அழுதே தீரும்.
இந்த நொடி இருந்தாலும் சம்மதம்.
துர்கா, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் இவளை என் மனசுக்கு நெருக்கமா பாக்குற மாதிரி இருக்கு.
என்ன சின்னையா அப்படி பாக்குறீங்க?
துர்கா,
நல்லா இருக்கீங்களா?
என்ன சொன்ன இப்போ?
ஒண்ணும் இல்ல சின்னையா.
சரி, வீட்ல இருந்து எல்லாரும் கூடயும் தானே கோயிலுக்கு கிளம்புன, இப்போ தனியா நடந்து போயிட்டு இருக்க?
சின்னையா கனகாவை நினைச்சு கேக்குறாரு போலயே. சரி சமாளிப்போம். அது சின்னையா, எனக்கு வீட்ல நிறைய வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சிட்டு தான் வரேன். நீங்க முன்னாடி போங்கன்னு சொல்லிட்டேன். கும்பாபிஷேகத்துக்கு சீக்கிரமா போகணும்னு நான் நடந்தே போயிட்டு இருக்கேன். அதான் நீங்க நின்னதே நான் கவனிக்கல. ஆமா சின்னையா, உங்க காருக்கு என்னாச்சு?
என்னன்னு தெரியல, ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் ஆகல. சரி, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, கார்ல என்ன பிரச்சனைன்னு பாக்குறேன், நம்ம சேர்ந்தே போயிடலாம்.
ம்.
ஒரு நிமிஷம் இரு.
ஐயோ கடவுளே, கோவில்ல கனகா வர இருப்பா, சேர்ந்து போனா மாட்டிக்குவோமே. ஒன்னா போனா மாட்டிக்குவோம். இப்ப என்ன பண்றது?
எல்லாம் சரியா தான் இருக்கு, நல்ல கண்டிஷனோட தான் இருக்கு. திடீர்னு ஏன் இப்படி மக்கர் பண்ணுதுன்னு தெரியல. இப்பதான் புரியுது, உன்னை பிக்கப் பண்ணணும்னு தான் கார் நின்றுருக்கு. இரு, நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கறேன்.
ம்.
பாரேன், கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உனக்காக தான் நின்றுருக்கு. வா, வண்டியில ஏறு.
ம் சரி.
துர்கா, என்ன ஆச்சு?
கண்ணுல தூசி விழுந்துருச்சு சின்னையா.
நான் வேணா ஊதி விடவா?
ம்.
சின்னையா, கோவிலுக்கு போகணும்.
ஆ ஆமா ஆமா, கோயிலுக்கு போகணும்ல,
ம்
அதை மறந்துட்டேன். போலாம்.
ம்.
மலையடிவாரத்துல நான் பார்த்த துர்கா எப்படி நான் மேடத்துக்கு ஃபோன் பண்ற கேப்ல வீட்டுக்கு போயிருக்க முடியும்? துர்கா தன்னை துர்கான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? துளசின்னு எதுக்காக சொல்லியிருக்கணும்? இல்ல துளசிங்கிறது வேற பொண்ணா? வேற வேற பொண்ணுன்னா எப்படி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க முடியும்? ஓ, ஒரே குழப்பமா இருக்கே. துர்கான்றவ ஒருத்திதான் யோசிச்சா ஒரு லாஜிக் இடிக்குது, ரெண்டு பேர்னு யோசிச்சா இன்னொரு லாஜிக் இடிக்குது. கோவிலுக்குள்ள இருக்கிற துர்கா கிட்ட போய் நீதான் மலையடிவாரத்துக்கு வந்த துர்காவான்னு கேட்டு பார்க்கலாமா? இப்பதான் அருள் வந்து சாமியாடி முடிச்சிருக்கா. எதையாவது கேட்க போய் மறுபடியும் சாமியாடிட்டானா அப்பப்பா நம்ம பாடு திண்டாட்டம் ஆயிடும். துர்கா, ஓ வித்தையெல்லாம் என்கிட்டயே காட்டுறியா நீ? இன்னைக்குள்ள நீ யாருன்னு கண்டுபிடிக்கிறனா இல்லையான்னு பாரு. ஆறு.
என்னங்க, ஆத்த அருள் வாக்கு சொன்னான்னு ஊரையே நிக்க வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கா. பிள்ளையார் மேல தண்ணிய ஊத்துனா அவர் என்ன சிலைய காட்டி கொடுத்துருவாரா? அவதான் சொல்றானா, நாமளும் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
அகிலா, குளத்து தண்ணி மட்டும் இல்ல, குடம் குடமா பன்னீரை ஊத்துனாலும் கூட பிள்ளையாரு சிலைய காட்டி கொடுக்க மாட்டார். அந்த மலேசியக்காரி சிலைய தூக்கிட்டு போயிட்டா. இன்னைக்கு அதோட மதிப்பு 1000 கோடி. ஏலம் எடுக்க போறவன் எவனோ அவளை வச்சு சிலையை அடிச்சுட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அந்த சிலை திரும்பவும் இங்க வர வாய்ப்பே இல்லை. துர்கா தெரியாத்தனமா வார்த்தையை விட்டுட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல சிலை வராம அத்தனை பேர் முன்னாடியும் அவ அசிங்கப்பட்டு நிக்க போறா. நான் கனவுல கண்டது நிஜத்துல நிறைவேற போகுது. அது மட்டும் இல்ல, இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த நான் வரல, அவளை இந்த ஊரை விட்டு துரத்ததான் வந்திருக்க.
எப்படியோங்க, இவன் நம்ம குடும்பத்தை விட்டு போயிட்டான்னா அதுவே போதும். வரா.
இதெல்லாம் நேரம் வரையங்க. சிலையும் வர போறதில்ல, கும்பாபிஷேகமும் நடக்க போறதில்ல. ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
ஷோ
அக்கா, இந்த துர்கா சிலைய கொண்டு வந்துருவாளோ?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
எப்படி?
அவ என்ன வேணாலும் பண்ணட்டும், சிலை கண்டிப்பா இங்க வராது.
ஓ,
ரெண்டும் இங்க இருக்கிறத துர்கான்னு நினைச்சு பேசிட்டு இருக்குங்க. இவ கனகான்னு எனக்கு தானே தெரியும். எமகாதகி, இவ என்ன அதிசயத்தை வேணும்னாலும் பண்ணுவா.
கார்ல சின்னையா கூட சேர்ந்து போனா கண்டிப்பா மாட்டிப்போம். சின்னையாக்கு முன்னாடியே இறங்கி சின்னையா கண்ணில் படாம நம்ம எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்குவோம். சின்னையா, என்னமோ இன்னைக்குதான் புதுசா பாக்குற மாதிரி அப்படி பாக்குறீங்க.
ஆமாம் துர்கா, இப்ப எனக்கு உன்னை பார்க்கறதுக்கு புதுசா பார்க்கற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இன்னைக்கு காலையில கூட உன்னை பார்த்தேன், உன் ட்ரெஸ்ஸை பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னேன், ஃபோட்டோ கூட எடுத்தேனே. அப்ப கூட எனக்கு எந்த உணர்வுமே இல்லை. இன்னைக்குன்னு இல்லை, கொஞ்ச நாளாவே அது இருக்கு.
ஏன் அப்படி?
எனக்கு என்ன தெரியும், உன்னை தினமும் தான் பார்க்கறேன், ஒன்னா தான் இருக்கோம். அப்பெல்லாம் நீ என்னோட ஒய்ஃப்ன்ற உணர்வே இல்லை. நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வருவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், அப்படியே வேலைக்கு கிளம்பி போயிடுவேன். நீயும் கூட எப்பவும் பூ கட்டுவ, ஹரிகிரி நந்தினின்னு பாட்டு பாடிட்டு இருப்ப, பூஜை பண்ணுவ. வீட்டில் இருக்கிறவங்க உன்னை பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் அதை பெருசாக கண்டுக்காம அப்படியே போயிடுவேன். இப்படிதானே இவ்வளோ நாளும் இருந்துச்சு. ஆனால் இப்போ
இப்ப என்ன?
இத்தனை நாள் உன்னை பார்க்கும்போது இல்லாத ஏதோ ஒரு உணர்வு இப்போ உன்னை பார்க்கும்போது என்ன ஏதோ பண்ணுது துர்கா. சொல்லப்போனா ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் உன்னை புதுசா பார்க்குற மாதிரி இருக்கு.
அப்படியா?
நீ என் பக்கத்துல இருந்தும் என்னவோ இத்தனை நாளா உன்னை ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலு.
சின்னையா, நீங்க உங்க மனசுல இருக்கிறத சொல்லிட்டீங்க. ஆனா எனக்குள்ள இருக்கிறத சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
துர்கா, என்ன யோசிச்சுட்டு இருக்க? நான் சொன்னது உன் காதுல விழுந்துச்சா? அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம வர?
என்னன்னு சொல்லுவேன் சின்னையா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாம இன்னைக்கு தான் பாத்துக்கிறோம். அதனாலதான் உங்களுக்கு அப்படி தோணுது. இத சொல்ல வார்த்தை எனக்கு தொண்டைக்குழி வரைக்கும் வருது. இத்தனை நாளா உங்க பக்கத்துல இருந்தது நான் இல்ல, கனகான்னு சொல்ல தோணுது. ஆனா கனகா எனக்கு வாய் போட்டு போட்டிருக்கா. இனி நான் வாழ போற வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவ அப்படி சொல்லியிருக்கா. நான் என்ன பண்ணுவேன் சின்னையா?
துர்கா, என்னாச்சு உனக்கு? நான் ஒன்னு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லாம யோசனையாவே இருக்க.
உங்களுக்கு என் மேல எவ்வளவு பிரியான்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன்.
பிரியம் எப்பவுமே இருக்கு துர்கா, ஆனா அதை இத்தனை நாளா வெளிப்படுத்தணும்னு தோணல. இப்போ உன் கண்ணில் தூசி விழுந்துச்சு இல்லையா? அப்போ உன் கண்ணை பார்த்து உன் முகத்தை தொட்டு எப்படி சொல்றது, ஏதோ எனக்குள்ள ஒரு மாற்றம். என்ன சொல்றது அது, ஒரு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் போல. அதான் துர்கா, எனக்குள்ள ஒரு புதுசா புதுசா ஒரு ஃபீலு.
எந்த மாதிரி?
அதை எப்படி உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. ஆ
சின்னையா,
ஆ என்னாச்சு துர்கா?
கனவா? ஒண்ணு இல்ல சின்னையா.
துர்கா, நீ ஓகே தானே?
இல்ல.
துர்கா, என்ன ஆச்சு?
ஓகே தான் சின்னையா. அப்படி பார்க்காதீங்க சின்னையா. கும்பாபிஷேகத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. கார் எடுங்க போலாம்.
ம், சரி.
என்னவோ தண்ணி எரிச்சு பிள்ளையாருக்கு ஊத்துனா சிலை வந்துருங்கிற மாதிரி துர்கா இவ்ளோ பில்டப் குடுக்கறா. உண்மையிலேயே சிலை கிடைச்சிருமா?